பேர் யேசுராஜா ஸ்பிக் நகர்ல இருந்து வர்றேன் முதல் கண்ண ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்க அனைத்து சகோதரர்களுக்கும் முதல் நன்றி சொல்லிட்டு நான் கேட்கறது என்னன்னா முஸ்லிம் கொள்கையின்படி முதல் தூதர் ஆதம் என்றும் கடைசி தூதர் நபிகள் நாயகம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது அதே நேரத்தில் இயேசுவும் ஒரு தூதராக கருதப்படுகிறது ஆனால் இயேசு வந்து மறைக்காமல் நேரடியாக கத்திரத்தில் சென்று விட்டார் என்று இஸ்லாம் சொல்கிறது ஆனால் நபிகள் நாயகம் மறித்து விட்டார் திரும்பவும் இயேசு இரண்டாம் வருகைக்கு வருவார் இந்த அந்தி கிறிஸ்துவை அளிப்பார் என்றது யூதம் கிறிஸ்துவ கிறிஸ்துவ மதம் அதை நம்புகிறது முஸ்லீம் மதம் நம்புகிறது ஆனால் ஒரே ஒரு கருத்து விடுபாடு என்னவென்றால் இயேசு வந்து சிலுவில் அறையப்பட்டு மறித்து மூன்றாம் உயிர் திறந்தார் என்று கிறிஸ்துவ மதத்தினுடைய முழுமையான நம்பிக்கை ஆனால் இஸ்லாம் வந்து அதை சொல்லவில்லை மறிக்காமல் நேரடியாகவே கத்திரத்திடத்தில் சென்று விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்பால் இறந்து போன ஒரு நபிகள் நாளுடைய கொள்கைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது இஸ்லாம் மதம் ஆனால் உயிரோடு இன்று இருக்கிறது என்று நம்புகிற இஸ்லாம் மதமும் கிறிஸ்தவ மதமும் இன்று நம்பிக்கை கொண்டிருக்கிற இயேசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்றும் அது மாத்திரமல்ல இன்னைக்கு உலகமே பார்த்துக் கொண்டால் கிறிஸ்துவ கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்துவுக்கு முன் என்ற கொள்கையின் மேல் தான் இருக்கிறது ஆனால் இன்னைக்கு முதல் நீங்க சொல்லுபடி பார்ப்போமானால் ஆனால் ஆதாம் முதல் தூதர் என்றால் ஆதாமுக்கு முன் ஆதாமுக்கு பின் என்று இருக்க வேண்டும் அல்ல என்றால் கடைசி தூதரான நபிகள் நாயத்திற்கு முன் நபிகள் நாயத்திற்கு பின் என்று இருக்க வேண்டும் ஆனால் இயேசுவுக்கு பின் இயேசு கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துக்கு என்றால் உலகமே இருந்து கொண்டிருக்கிறது அப்ப அந்த உலக சாம்ராஜ்யத்தில் பார்ப்போமானாலும் இயேசு அங்க முதன்மைப்படுத்தப்படுகிறார் இஸ்லாம் மதத்தில் நீங்க சொல்லிப் போனால் இயேசு ஜீவனோட இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது அப்ப ஜீவனோட இருக்கிற தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது ஏன் கொடுக்கப்படாமல் இருப்பது ஏன் அதாவது நல்ல விவரமான கேள்விகள் இந்த மாவட்டங்களில் கிறிஸ்துவ சகோதரர்கள் அதிகமாக இருக்கிறதுனால அங்கே தேவையான சில கேள்விகள் தான் கேட்டிருக்கிறாரு ஒவ்வொன்றுக்கா வரிசையாக இல்லாட்டாலும் எல்லாத்துக்கும் நான் சொல்லுவேன் ஒரு கேள்வி தான் நிறைய கேள்வி எடுத்துக்கிற வேண்டியதில்லை அதாவது இந்த உலக வரலாற்றில் வந்து இப்ப கூட நம்ம சொல்வதாக இருந்தால் சொல்றோம் கிறிஸ்துவுக்கு பெண் கிறிஸ்துவுக்கு முன் என்று அவ்வளவு தாக்கத்தை அவர் ஏற்படுத்தி இருக்கும் பொழுது நம்ம ஏன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கு எடுத்துக்கிட்டேன் இந்த கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பெண் வரல இது ஏன் இப்படி வந்துச்சு அதை நீங்க வழங்கும் ஏன் இப்படி வந்தது என்று சொன்னால் கிறிஸ்துவ மதத்தின் பெயரால் ஆட்சி புரிந்த அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா தங்கள் பகுதி மக்களை மட்டும் ஆளாமல் உலகத்தை எல்லாம் தன்னுடைய ஆளுகைகளை கொண்டு வரணும் என்று ஒவ்வொரு நாடா போய் வியாபாரம் பண்றேன் கம்பெனி ஆரம்பிச்சு நம்ம நாட்டுல கூட எப்படி வந்தாங்க உள்ள ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் ஆரம்பிச்சாங்க கிழக்கிந்திய இந்திய கம்பெனின்னு சொல்லி கம்பெனி நடத்த போறோம் வந்து அனுமதி வாங்கி கொண்டு சரக்கு வைக்க போறோம் கோட்டையை கட்டி கொண்டு உள்ளக பீரங்கிகளை துப்பாக்கி சேர்த்து வைத்துக் கொண்டு திடீர்னு நினைச்சிட்டாங்க நாட்டையே கொண்டார்கள் அவங்க இந்த மாதிரி உலகத்துல பாதிக்கும் மேற்பட்ட நாடுகள் அவங்க கையில இருந்தது எப்படி சொல்லுவாங்க அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம் இருக்கும் இந்தியாவில் சூரியன் வரைஞ்சி விட்டால் பிரிட்டன்ல இருந்துகிட்டு இருக்கும் அப்ப அவனுடைய சாம்ராஜ்யத்துல எங்கேயுமே சூரியன் உதிக்க சூரியன் அஸ்தமிக்காது வரையாது அப்படிங்கிற அளவுக்கு பாதி உலகம் பாதிக்கு மேல உள்ள உலகம் யார் கையில் இருந்தது பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் மீது இருந்தது இப்ப இந்த காமன்வெல்த் போட்டி நடத்தினாங்களே எவ்வளவு நாடு கலந்துகிட்டான் இந்த காமன்வெல்த் என்ன பிரிட்டிஷ் அருமையா இருந்த நாடு அர்த்தம் இந்த காமன்வெல்த் காமன்வெல்த் போட்டானே இந்த காமன்வெல்த் நாடுகள் போட்டின்னு சொல்லி இப்ப இந்த இந்தியாவில் நடத்தினாங்க இல்ல ஊழல் மாட்டினாங்க இல்ல அந்த காமன்வெல்த்துக்கே பொருள் என்ன பிரிட்டிஷ் அடிமையாக இருந்து விடுதலை பெற்ற நாடுகள்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு அதான் காமன்வெல்த் இவ்வளவு நாடு பாதி உலகம் காமன்வெல்த் இருக்கு ஆதிக்கம் வந்து பெரிய பெருமாண்டமா விரிந்த ஒரு ஆதிக்கம் ஒருத்தன் கையில் ஆதிக்கம் அவன் விரும்புறபடி அந்த நாட்டில் எதையும் வரலாறு செய்ய முடியும் உலக பூரா அவன் கையில் இருந்ததுனால அவன் கிறிஸ்துவ நம்பிக்கை அடிப்படையில் என்ன பண்றான் என்பதை சட்டமாக்குறான் அவனை எதிர்க்க முடியல ஒவ்வொரு நாட்டுலயும் இருநூறு வருஷம் முன்னூறு வருஷம் ஐநூறு வருஷம் என்ன செய்யறான் ஊண்டி கொண்டு இருக்கிறான் அப்ப ஐநூறு வருஷம் அதையே சொல்லி சொல்லி திணித்து விட்டு போகும்பொழுது அது நிலை பெற்றதை தவிர வரலாற்று ஆராய்ச்சி பண்ணி உலக மதத்தவர்கள்லாம் ஒன்று கூடி மனமுப்பி எடுத்த முடிவாயுது இல்ல மனமுப்பி எடுத்தது இல்ல அவன் இந்த நாட்டை ஆண்டான் இந்த நாட்டுல ஆளும்போது அவன் தான் அரசாங்கத்தில் இருக்கிறான் அவன் வரலாறு எப்படி எழுதுவான் எழுதுவான் ஏன் அவன் கிறிஸ்தவனா இருக்கிறதுனால பிரிட்டிஷார் வந்து கிறிஸ்துவர்களாக இருந்த காரணத்தினால அவங்க எல்லாமே என்ன நம்பிக்கை அடிப்படையில இதை உண்டாக்கினார்களே தவிர இது மக்கள்லாம் வந்து கிறிஸ்துவ தான் சிறந்தவரு அதற்கான வரலாற்று எடுத்துக்கணும் எடுக்கல ஏன் தமிழ் மக்கள் வள்ளுராண்டு தான் வச்சிட்டு இருந்தாங்க அதே மாதிரி போயிட்டானா இல்லையா தமிழ் மக்கள்லாம் எந்த ஆண்டை கொண்டாடி இருந்தாங்க திருவள்ளுவர் ஆண்டு வச்சிட்டு இருந்தாங்க அதையும் கூட பிரிட்டிஷார் அந்த ஆதிக்கத்தை இதுதான் விஷயம் அதனால அது ஒரு சிறப்பு ஆகாது அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொன்னு நீங்க கவனிக்கணும் ஒருத்தருடைய சிறப்பை நம்ம அறிந்து கொள்வதாக இருந்தால் இந்த மாதிரி கிபி கிமு இதை வச்சு ஆராய்வதை விட வேற அவருடைய தகுதிகள் திறமைகளை வச்சு ஆராயணும் இப்போ வந்து மைக்கேல் ஹார்ட்னு ஒரு அறிஞர் அவன் பெரிய வரலாற்று ஆய்வாளர் பெரிய சிந்தனையாளர் அவன் உலக வரலாற்றை எல்லாம் கரைச்சு குடிச்சவன் அவன் என்ன பண்றான்னு கேட்டா உலகத்தில் உள்ள எல்லா தலைவர்களுடைய வரலாறையும் எடுக்கிறான் தலைவர்னு சொன்னா மத தலைவர் ஆட்சி தலைவர் விஞ்ஞானத்தால் புகழ் பெற்றவர்கள் சாதனைகளால் புகழ் பெற்றவர்கள் எல்லாத்தையும் எடுக்கணும் எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேருடைய வரலாற்றை எடுத்து அதுல இருந்து பிழிந்து இந்த ஆயிரக்கணக்கான பேர்கள் ஒரு நூறு பேரை பொறுக்கி எடுக்கணும் அவன் ஆயிரக்கணக்கான பேருடைய வரலாறுகளை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த ஆயிரத்துல எத்தனை தேர்ந்தெடுக்கிறான் ஒரு நூறு பேர் உலகத்துல சூப்பரா செயல்பட்டவங்க நூறு பேர் தான் அப்படின்னு சொல்லி அவன் மார்க் போட்டு த ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறான் அது தமிழ் மொழியிலையும் நூறு பேர் அப்படிங்கிற பெயர்ல விற்பனை விற்பனையாக கொண்டிருக்கிறது அந்த மைக்கேல் ஹார்ட் அந்த நூறு பேருங்கிற அந்த புஸ்தகத்துல முதல் ஆளாக அவன் முகமது நபி குறிப்பிடறான் உலகத்தில் உள்ள வரலாறுகள் உள்ள தலைவர்கள் எடுத்து அதுல ஒரு நூறு பேரை தேர்ந்தெடுத்து அந்த நூறில் முதல் ஆளாக முகமது நபியையும் மூணாவதாக இயேசுநாதரையும் சொல்றான் முதல் ஆளா சொல்றது யாரு முகமது நபியை தான் சொல்றான் அப்ப அவன் வந்து கிறிஸ்டின் இந்த மைக்கேல் ஹார்ட் வந்து ஒரு கிறிஸ்துவ வரலாற்று எழுத்தாளர் தான் அவரு அவர் என்ன பண்றாரு முன்னுரையில் அவன் எழுதுனான் என்ன எழுதுனா அதுல காந்தி கூட ஒரு இடம் கொடுக்கணும்னு பாருங்களேன் எப்படி தேர்ந்தெடுத்துக்கான் பாருங்க இந்த நூறு பேரை தேர்ந்தெடுக்கும் போது நான் ஏன் காந்தியை தேர்ந்தெடுக்கவில்லை என்று சில பேர் சொல்லுகிறார்கள் என்று அதுக்கான காரணத்தோட முன்னூரில் வளர்க்கிறான் வைங்கள காந்தி கூட நூறுல ஒரு ஆளவன் சேர்க்கல அப்படி தேர்ந்தெடுக்கிறான் ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய மக்களை தான் தேர்ந்தெடுக்கிறான் அப்ப அவன் சொல்றான் நான் கிறிஸ்தவராக இருந்தாலும் நான் உலகத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதுல முகமது நபியை தான் நான் முதலிடத்தில் தேர்ந்தெடுக்கிறேன் உலகத்திலேயே அது இஞ்சானியா எடுத்துக்க அரசியல்வாதி எடுத்துக்க ஆட்சி தலைவர்கள் எடுத்துக்க எந்த மாதிரியான அளவு தான் எடுத்துக்க இவர் தான் அப்படின்னு அவன் சொல்றான் சொல்றதுக்கு என்ன காரணம் சொல்றான்னு கேட்டா இப்ப கிறிஸ்துவ மதம் இருக்குல்ல அந்த கிறிஸ்துவ மதத்துக்கும் இயேசுநாதருக்கும் சம்பந்தமே இல்லாம சொல்றான் கிறிஸ்துவ மதத்துக்கும் இயேசுநாதருக்கு சம்பந்தம் கிடையாது இயேசு சொன்ன அடிப்படையில் கிறிஸ்துவ மனம் உருவாக்கப்படவில்லை இயேசுக்கு பின்னாடி பால் சொல்லக்கூடிய சவுல் சொல்லப்பட்ட பவுல் அடிகள் இருக்கார் பாருங்க அவர் தான் இந்த கொள்கை உண்டாக்குறாரு அவர் இயேசுக்கு எதிராக இருந்தவர் அவருக்கு பிறகு இவர் உண்டாக்கி கொண்டு இயேசு திணிச்சாரு அதனால இந்த கிறிஸ்தவ கொள்கைக்கும் இயேசுக்கும் சம்பந்தமே இல்ல இயேசு உண்டாக்கின கொள்கை அது இல்ல அப்படின்னு யார் சொல்றா சொல்ற ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஏ டு செட் முகமது நபி தாங்க அவன் சொல்றான் இன்னைக்கு இஸ்லாம் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொன்னா இதனுடைய பெருமை முகமது நபிக்கு தான் சேரும் கிறிஸ்துவத்தில் என்ன எத்தனை நீங்க கோடி பேர் இருந்தாலும் சரி அதனுடைய பெருமை இயேசுக்கு சேராது ஏன்னா அந்த கொள்கை இயேசு கொள்கை இல்ல அவன் சொல்றான் ஆதாரத்தோட சொல்றான் இது வந்து பைபிள்ல நீங்க எடுத்து பார்த்தா கூட தெரியும் பவுல் அடிகள் தான் என்ன செய்யறாரு இதை உண்டாக்குறாரு இயேசு காலத்தில் இந்த கொள்கை இருக்கல இந்த சில வைப்பில் எதாவது இல்லைங்கிறது என்ன வழங்கன ஒருவரை சிறந்த இடத்தில் வைப்பதாக இருந்தால் அவருடைய போதனைகள் உயிரோடு இருந்தால் தான் சிறந்த அடி இடத்தில் வைக்க முடியும் இப்ப ஏசநாதர் சிறந்தவர் தான் அவர் போதனை எங்க அவர் போதனை எங்க இருக்குது இல்ல அவருக்கு பின்னாடி வந்தவர்கள் எழுதுனது தான் இருக்கிறது மத்தேயு மார்க் லூகா யோவான் எல்லாரும் அவருடைய சீடர்களா இல்ல சீடர்களுக்கு சீடர்கள் சீடர்கள் கிடையாது நாங்கள் தான் எழுதியிருக்கிறோம் இயேசுக்கு பிறகு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இதுகள் எல்லாம் எழுதப்படுகிறது நீங்க விக்கிப்பீடியா எடுத்து பாத்துக்கலாம் ஆதாரத்தோட அப்போ வந்து இயேசுவுக்கு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்து எழுதுறது வந்து அது இயேசுடையதா இப்படி இருக்க முடியும் இயேசு பேசிய பேச்சு இயேசுவின் கைப்பட எழுதி இல்லை இயேசுவின் சீரர்களால் எழுதப்பட்டு இல்லை இயேசு வாழ்ந்த காலத்துல அவர்கிட்ட ஒரு புஸ்தகம் கடவுள் புஸ்தகம் இருந்தது அந்த புஸ்தகத்தை பத்தி இவங்க நாலு பேருமே குறிப்பிடுறாங்க யாரு பத்தையும் மார்க்கு லூக்கா யோமான குறிப்பிடுறாங்க என்ன குறிப்பிடுறாங்க இயேசு ஆலயங்களில் பிரவேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் ராஜ்யத்தின் சுவிசேஷம்னா புக்கு ராஜ்யத்தின் சுவிசேஷம் ஒரு புக்கை அவர் மக்களுக்கு சொன்னார்ந்து வருது அது இங்க இயேசு ஒரு புத்தகத்தை சொன்னார்னு சொல்லப்பட்டிருக்கல அப்ப இயேசு ஒரு புஸ்தகத்தை மக்களுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு அந்த புஸ்தகத்தை மக்களுக்கு போதித்து இருக்கிறாரு அந்த புஸ்தகம் இன்னைக்கு இருக்குதா இல்ல அப்படி ஒரு புஸ்தகம் வச்சு இருந்தாருன்னு ஒரு தகவல் இருக்கே தவிர அப்படின்னா நம்ம எதனால இயேசு நம்ம எடுத்துக்கொள்ளலன்னு சொன்னா இயேசு சொன்னது இப்ப இல்லை முகமது நபி சொன்னது இருக்கிறது அவர் அவர் இறந்து முகமது நபி இறந்துட்டாரு இயேசு உயிரோடு இருக்கிறாரு ஆனா முகமது நபி போதனை உயிரோடு இருக்கிறது இயேசுடைய போதனை செத்துருச்சு இல்லை இயேசு சொன்னது எங்கே அவர் புஸ்தகத்தை கொண்டு வந்து அதை பாதுகாத்து வச்சிருக்கணுமா இல்லையா அவர் ஆலயங்களில் பிரவேசித்து ராஜ்யத்தின் சுவிசே சுவிசேஷத்தை செஞ்சார் பிரசங்கி அவர் பிரசங்கித்த அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எங்கே அதை நாங்கள் இஞ்சியில இருக்கிறோம் அது இல்ல அவர் ஒரு வேதத்தை கொண்டு வந்தார் அந்த வேதத்தை காணாமல் ஆக்கிவிட்டு பின்னாடி வந்தவர்கள் சிலதை எழுதி கொண்டு என்ன செய்கிறாங்க ஏ ஏசு அங்கே போனார் வந்தார்ன்னு வரலாறு ஏசா அங்கே போனார் மீன் பிடிக்க போனார் வந்தார் போனார்னு எழுதுகிறாங்க அந்த தான் நாங்கள் என்ன பார்க்குறோம் முகமது நபி என்ன சொன்னார் என்பது அப்படியே எங்கிட்ட இருக்கிறது இயேசு என்ன சொன்னார் என்பது வந்து அந்த அந்த நூலில் எதை குறிப்பிடுறாங்களோ அந்த போதில கூட இல்லை அதைத்தான் மைக்கேல் ஹார்ட் சொன்னோம் ஃபாலோ பண்ணுவீங்க ஒரு ஆலை நீங்கள் ஃபாலோ பண்றதா இருந்தா அவர் சொன்னது உங்களுக்கு கிடைச்சா தானே ஃபாலோ பண்ண முடியும் அவர் சொன்னது அவர் நூலில் இருந்து காட்டுங்க அவருடைய கொண்டு வந்த வேத புத்தகத்திலிருந்து காட்டுங்க அதெல்லாம் இல்லை பின்னாடி உள்ளவங்க எழுதுனதான் இருக்குது இதுதான் மேட்ரு அதனால் இயேசுவை நாங்கள் மதிக்கிறோம் ஆனால் எப்படி இஸ்லாம் சொல்றது அந்த வேதத்தில் அவர்கள் மறைத்து விட்டார்கள் வேதத்தில் சேர்த்து விட்டார்கள் குரான் அதனால தான் நாங்க வந்து அதை இது பண்றோமே தவிர இயேசுவை வந்து கொஞ்சம் கூட என்ன செய்யல முகமது நபியை விட மட்டப்படுத்தலாம் நாங்க பேச மாட்டோம் முகமது நபி மாதிரியே அவர் ஒரு இறைவனுடைய தூதர் கடவுளுடைய தூதர் அந்த ஒரு விஷயம் அடுத்து என்னன்னு கேட்டா இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தை நமக்கு முரண்பாடு வந்து இந்த விஷயத்துல கிடையாது அடிப்படை கொள்கையில நாங்க மாறுபடுறோம் என்ன கொள்கையில மாறுபடுறோம் இப்ப இயேசு வந்து சிறுவையில் அறையப்பட்டார் அவங்க நம்பிக்கை பிறகாரம் அறையப்பட்டதுனால என்ன ஆச்சுன்னு சொன்னா நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர் சுமந்து கொண்டாரு நம்ம எல்லாரும் பாவிகளா பிறக்கணும் ஆதாம் பாவம் செஞ்சாருல முதல் மனிதர் பாவம் செஞ்சாரு கடவுளுடைய கட்டளையை மீறி அந்த கனியை சாப்பிட்டாரு அதனால நம்ம எல்லாம் பாவியா பிறக்கணும் அது பிறவி பாவம் அந்த பாவம் நீங்க அதுக்கு ஒரு பெரிய பலி கொடுக்கணும் அந்த பலியாக ஏசு என்ன பண்ணாரு அவரா போய் நஞ்சாரு பழி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இதுவே இதுவே பொய்யுங்கிறது இயேசுடைய போதனையில இருக்கிறது இயேசு சிறுவையில் அறிஞ்சாங்கல்ல அவர் என்ன சொன்னாரு ஏவி ஏலி இல்லாம சபக்தானின் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு விட்டாய் என்று சொல்லி உயிரை விட்டார் அவர் சாவ விரும்பவே இல்லை பைபிளை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நானா போய் மக்களுடைய பாவத்துக்கு பலியாக போறேன் சொல்லி இருக்கிறாரா அவர் சொல்லவே இல்லை அவர் விரட்டினாங்களா இல்லையா ஓடி ஒளிஞ்சாங்க இல்லையா முப்பது காசுக்கு ஒருத்தன் காட்டி கொடுத்தானா இல்லையா யார காட்டி கொடுப்பாங்க ஒளிஞ்சுக்கிட்டு தான் காட்டி கொடுக்கல காட்டி கொடுத்தலங்கு எப்ப வரேன் அரசாங்கத்துக்கு தெரியாம ஓடி தான் ஒளிஞ்சாதான் காட்டி கொடுக்கல நின்று ஏத்து ஏத்து நின்று காட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது அப்ப நான் யாரை முத்தமிடுகிறோனோ அவர் தான் ஏசன் கண்டுபிடித்துக் கொள்ளுங்க என்று சொல்லி அவன் வந்து ஆட்களை காவலர்களை கூட்டிக் கொண்டாந்து காட்டி கொடுத்துட்டு போயிட்டான் அப்ப காட்டி கொடுத்தான் என்பதிலிருந்து என்ன செய்கிறது அவர் எப்படியாவது தப்பிக்க நினைச்சிருக்காரு விளங்குது அப்ப அவரா ஆனார்னு சொல்லவே இல்லையே தப்பிக்க தானே எல்லா முயற்சியும் பண்ணி இதுவே தப்பு அதே மாதிரி ஒருத்தனுடைய பாவத்தை ஒருத்தன் கமக்க ஏழுமா உலகத்துல எந்த நாட்டுல இந்த சட்டம் இருக்குதா ஆதாம் பாவம் செஞ்சு அது நான் பாவியா பிறக்கணும் ஆதாம் பாவம் செஞ்சு ஆதம் தான் பாவி எங்க அப்பன் கூட செஞ்சா என்ன இப்படி ஜெயில போடுவாங்களா உலகத்துல எந்த நாட்டுலயாவது வாட்டிகளையாவது போடுவாங்க போப்பாண்டவர் நாட்டுலயாவது என்ன செய்வாங்க தகப்பன் குளம் செஞ்சதுக்காண்டு மூணு தூக்கு தண்ணி கொடுப்பாங்களா உலகத்துல எங்கேயுமே இல்ல கடவுள் இதை செய்வாரா ஆதம் பாவம் செஞ்சு ஆதம் தான் பாவி நான் ஏன் பாவியா போறேன் ஆதாம் செஞ்ச பாவத்துக்கு ஆதம் தான் பொறுப்பாளி அது மாதிரி நான் பாவியா பாருன்னா ஏன் பாவத்தை அவர் ஏன் சுமக்க நான்ல சுமக்கணும் ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் சுமப்பாருங்கிறது ஒரு ஏற்றுக்குள்ள இந்த மாதிரி காரணத்துக்கு தான் நாம மறுக்கிறமே தவிர இயேசுவ நாங்க மறுக்கல நல்லா வளைக்கணும் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் முகமது நபியை போலவே நாங்கள் இயேசுவ மதிக்கிறோம் பாரபட்சமே காட்ட மாட்டோம் அந்த அவரும் இறை தூதர் இவரை இறை தூதர் மறுக்கிறதுலாம் என்னத்தை அவர் பேர்ல கொஞ்சம் கூட குறைய சொல்லி இருக்கிறது வேணாம் கரெக்டான விஷயத்தை மட்டும் ஏத்துக்கிடுவோம் அதானே தவிர வேற ஒண்ணும் கிடையாது ஏசு இறை மகனா இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை இதுதான் பைபிளு பைபிளில் நபிகள் நாயகம் என்ற நாலு புக்கு உங்களுக்கு தந்திருக்குது முழு டீட்டெயில் அப்படி அப்பவே ஆணி வேற அதை எல்லாரும் இருக்கும் பார்க்கலாம் ஆன்லைன் பிஏ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ